ஹாய், யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. சீனிவாசன் ஹாய் சசி அக்கா, இரவு வணக்கம் கர்நாடகா. ஏன் மொதல் நான் லைவ் போட்டேன், உங்களை கமெண்ட் பண்ண முடியலையா? நான் பேசுனதெல்லாம் கேட்டுச்சா? பேசுனது கேட்டுச்சா? ஆனால் லைவ் கமெண்ட்டு தான் பண்ண முடியலைங்களா? இன்னைக்கு வெளியில் போயிருந்தேனா லேட் ஆகி போச்சு. அப்படியா? இல்லையே, என் ஃபோன் தானாகவே ஆப்ஷன்லாம் தானாகவே எடுத்துக்குதுங்க. நான் எதுவுமே பண்ணுறதில்ல. நான் எதையும் ஆஃபும் பண்ணலை, எதையும் ஆனும் பண்ணலை, எதுவுமே பண்ணுறதில்ல. அது தானாகவே வந்து சில நேரம் அந்த மாதிரிலாம் பண்ணுது. சுவாதி குட்டி மேம் ஹாய் அக்கா, ஹாய். சீனிவாசன் ஹாய். குடல் குழம்பு சாப்பிட்டேன் நான். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க? குடல் குழம்பு சாப்பாடு, அம்மா வச்ச குடல் குழம்பு உப்புங்க. பஸ் ஏறி போய் வேலை செய்கிற இடத்துலையே போய் வாங்கிட்டு வந்தோம். Kanagu Tamilan hi Sasi hi. Swathi குட்டி மேம் சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன். கார்னியல் லைக் போட்டிங்களா? Okay done. Srinivasan bro, நான் சம்மதம். என்னது எழுதியிருக்கீங்க? ரசம் மோர் சாப்பிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு யாராவது இருக்கீங்களா?
அன்பு குடல் குழம்பு சாப்பிட்டீங்களா? நான் பார்த்தேன் வீடியோ. கொஞ்சம் உப்பு உப்பு. சீனிவாசன் லைக் போட்ட சசி அக்கா. ஒரு நிமிஷம் இருங்க, டிவி நிப்பாட்டிடுறேன், சவுண்டு ஓவராக கேட்குது.
What a match, what a player. கண்டிப்பாவே இப்ப பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விக்கெட். இது ஃபர்ஸ்ட்.
எப்பா உலகத்துக்கே கேட்கும் சவுண்டு. சின்ன சின்ன தம்பி, எந்த ஊர் நீங்கள் சின்ன தம்பி? ஆளெல்லாம் பெருசாக தான் இருப்பாங்க, ஆனால் பேர் மட்டும்தான் சின்ன தம்பி. இன்னைக்கு அக்கா எப்படி இருக்கேன்னு யாருமே சொல்லவே இல்லை. சீனிவாசன் என்ன சசி ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க? சின்ன தம்பி நீங்க என்றோ அப்படின்னு என்ன? அக்கா கருப்பா அழகா மல்லிப்பூ வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கீங்க. மாமா எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாது. நான் அவங்க அங்க வரட்டுமா? எதுக்கு சின்ன தம்பி வரீங்க? பார்த்தீங்களா, இன்னொரு ஆள் வம்புழுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு பார்த்தீங்களா? மூர்த்தி மூன்றாவது லைக்கு. அன்பு பத்தரை மணிக்கு வீடியோ போடுறீங்க, நீங்கள் பதினோரு மணிக்கு போட்டிருக்கீங்க. கொஞ்சம் வேலை தான் சொன்னேன், சொன்ன நேரத்துக்கு போட முடியலை, என்ன பண்ணுறது? சொல்லிட்டோமே, வாக்கு கொடுத்துட்டோம்ல, கொஞ்சம் லேட்டானாலும் நிறைவேற்றணும்ல, அதனால தான் போட்டேன். இல்லைன்னா டைம் ஆயிடுச்சு போடலைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் பாசமான தங்க பிள்ளைங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு தான் போட்டேன். கார்னியல் நான் தூத்துக்குடியில் இருந்து வரையில் வருகிறேன், அதனால் லைவ் எப்போ?
கட்டாகும்னு தெரியலை. மூர்த்தி கவ் எஸ் பிசிஎம் ஹாய் தோழி நலமா? You okay? I am okay. எப்பா இந்த உப்பு குடல் குழம்ப சாப்பிட்டது ஏதோ ஒரு மாதிரி பண்ணுது நெஞ்சுக்குள்ள. கார்னியல் முடிங்க, என் அன் டைம் முடிங்க. முடிக்கலாம் முடிக்கலாம் ப்ரோ. வாமிட்டே வர மாதிரி இருக்கு. சின்ன தம்பி நான் உங்களை பார்க்க வரணும். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் தான் ஆள். சரி பேர்தான் சிறுஸ் சொன்னீங்க இல்லை, உங்களை நேரடியாக பார்த்து உள்ளேன். கார்னியல் வேண்டாம் வேண்டாம். சீனிவாசன் அக்கா லைவ் வேண்டாம், சீக்கிரம் முடிங்க. சீனிவாசன் தப்பாக கமெண்ட் போடுறதுக்கு ரொம்ப பேர் இருக்காங்க. கார்னியல் கமெண்ட் சரியில்லை. சீனிவாசன் சவுண்டு சரியாக கேட்கல. சின்ன தம்பியோட கமெண்ட்டை படிக்க வேணாம். சின்ன தம்பி தவறான கமெண்ட்டு போட்டுட்ருக்குறான். அவன் சிக்கா மாமாவோட ஆளுன்னு நினைக்கிறேன். என்ன என் அட்ரஸ் எல்லாம் கேட்குறான். எவன்லாம் அட்ரஸ் கேட்குறானோ அவன் எல்லாம் சிக்காவோடைய ஆள். என்னுடைய உண்மையான நண்பர் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க யாரும் அட்ரஸ் கேட்க மாட்டீங்க. அவங்க யாரும் என்கிட்ட ஃபோன் நம்பர் கேட்க மாட்டீங்க. அது எனக்கு நல்லா தெரியும். ஃப்ராடு ஒன்றா நம்பர் ஃப்ராடுங்க இருக்குல்ல, அதுங்க மட்டும்தான் என் அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர்லாம் கேட்கும். சரி, நெக்ஸ்ட்டு யாரெல்லாம் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். சீனிவாசன் அடங்கோத்தா பொத்திட்டு போங்கடா. நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு. கார்னியல் முடிங்க.
சீனிவாசன் லைவ் வேண்டாம் ப்ளீஸ். சரி பாய். என் நண்பர் சொன்னதுனால நான் முடிக்கிறேன். பாய். உங்களுடைய பேச்சுக்கு என்றைக்குமே இந்த தங்கை வந்து மரியாதை கொடுப்பேன். நான் உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் கோவை சசிகலா. அன்பு வீட்டில் என்ன கரு கருது மிஷின் ஓடுதா சவுண்டு? மங்கள் சீனு வணக்கம். மயிலாடுதுறையில் இருந்து மங்கை சீனு. சின்ன தம்பி உன்னோட கமெண்ட்டை படிக்க போகிறதில்ல. பாய். ஆனந்த் சீனிவாசன் லைவ் வேணாம் முடிங்க. மக்கள் Vasu love you. Bye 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 bye.